கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில் டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மலைவாழ் மக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பழனிவேல் வழங்க கேட்கலாம். பழனிவேல், அவங்க என்ன வலியுறுத்துறாங்க, எவ்வளவு மலைவாழ் மக்கள் இதில் கலந்துட்டு இருக்காங்க, விவரங்களை பதிவு பண்ணுங்க.
வணக்கம் மேடம். அதாவது கள்ளக்குறிச்சி மாவட்டம் கல்வராயன் மலையில ஒரு நூத்தி எழுபத்தோரு மலை கிராமம் இருக்கு. இந்த எழுபத்தோரு மலை கிராமத்துல வந்து எழுபத்தஞ்சாயிரத்துக்கு மேற்பட்ட மலைவாழ் மக்களும் வசித்து வராங்க. இந்த நிலையில அப்பகுதியில வந்து வெள்ளிமலை, சேராப்பட்டு இரண்டு கிராம பகுதிகளில் வந்து ஏற்கனவே அரசு மதுபான கடை செயல்பட்டு வருகிறது. இந்த நிலையில தொரடிப்பட்டு என்ற ஒரு கிராமத்துல வந்து புதுசு புதிதாக ஒரு டாஸ்மாக் கடை அமைக்க மாவட்ட நிர்வாகம் முடிவு செய்து அதற்காக மதுபானங்கள் இன்று வந்து தொரடிப்பட்டுல அந்த கடையில வந்து இறக்கிறதுக்காக பொருட்கள் இறக்கி கொண்டு இருக்கிறாங்க. அப்ப தொரடிப்பட்டு, மேல்பாச்சேரி, சின்ன திருப்பதி, கொடமாத்தி உள்ளிட்ட ஒரு ஐம்பது ஐம்பதுக்கு மேற்பட்ட மலை கிராம மக்கள் சுமார் ஒரு நூற்றுக்கும் மேற்பட்டோர் வெள்ளிமலை கொட்டப்புத்தூர் செல்லக்கூடிய சாலையில அந்த டாஸ்மாக் கடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து காலை ஒன்பது மணி அளவில் சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. அப்ப கரியாலூர் போலீசார் மற்றும் வருவாய்த்துறை அதிகாரிகள் வந்து அந்த மலைவாழ் மக்களிடம் பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. முறையா நீங்க வந்து எங்ககிட்ட மனு கொடுங்க, அது குறித்து நாங்க முறையா பரிசீலனை செஞ்சு உங்களுக்கு ஒரு முடிவு பண்றோம். நீங்க வந்து அதற்கு முன்கூட்டியே வந்து சாலை மறியலில் ஈடுபடுறதுனால பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்லக்கூடியதுல சிரமம் ஏற்பட்டு வருகிறது அப்படின்னு சொல்லி மலைவாழ் மக்கள்கிட்ட பேச்சுவார்த்தையில ஈடுபடுறாங்க. அதை ஏற்றுக்கொண்ட மலைவாழ் மக்கள் பள்ளி மாணவ மாணவிகள் பள்ளிக்கு செல்லக்கூடிய நேரம் என்பதனாலும் ஆஹ் சாலை மறியல பகுதி மக்கள் கைவிட்டு முறையா கல்வராயன் மலை வருவாய் வட்டாட்சியர் அலுவலகத்துல போய் மனு கொடுக்குறாங்க. இதனால அங்க ஒன்பது மணிலிருந்து மணி ஒரு பத்து மணி வரைக்கும் சாலை மறியலில் ஈடுபட்டதுனால அங்கு கடும் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது.
விவரங்களுக்கு நன்றி பழனிவேல்.